ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பராக pattani saadham எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வெஜிடபிள் பிரியாணி மாதிரியே தான் இருக்கும். ஆனால் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இதை செய்வோம். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது சிம்பிளாக வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேனில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமாக இருந்தால் நீங்கள் ஒரு அஞ்சாறு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் பெரிய வெங்காயத்தை ரொம்ப கம்மியாக ஒரு அரை வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். ரொம்ப வெங்காயம் சேர்த்தோன்னா சொத சொதன்னு ஆயிரும் கிரேவி. ஸோ கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். காரம் பார்த்திங்கன்னா நம்ம பச்சை மிளகா மட்டும் தான் சேர்த்த போகிறோம். ஸோ அதனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகா பார்த்து சேர்த்திக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கின பிறகு கடைசியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அது நல்லா சூடு போடணுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் ஊற்றிட்டு போட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிட்டு தான் தேங்காய் சேர்த்தணும். சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அது இருக்கட்டும். நம்ம ஒரு குக்கரில் இந்த சாதத்தை நம்ம குக்கர்லேயே தாளிச்சு விட்டுக்கலாம். குக்கரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, அனாசிப்பூ, ஏலக்காய், கல்பாசி போடும்போது நமக்கு வாசமாக இருக்கும். ஸோ கல்பாசி கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நம்ம ஒன் பாட் ரைஸ் எல்லாத்துக்குமே கல்பாசி சேர்த்தோன்னா மட்டும்தான் அந்த சாதத்துக்குரிய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் வாசமாக. கசூரி மேத்தி கொஞ்சமாக போட்டோன்னா இந்த சாதத்துக்கு அதோட ஃப்ளேவரும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இருந்தால் சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சமாக வெங்காயம் தாளிச்சிக்கலாம். ஒரு சின்ன தக்காளியாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பட்டாணி இந்த மாதிரி நான் எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு விசில் விட்டு முன்னாடியே வேக வச்சு எடுத்திருக்கேன். நான் காஞ்ச பட்டாணி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான பட்டாணி கிடைச்சாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இதோட சேர்த்துக்கலாம். இதனால் நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி சேர்த்துறனால சாதமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாசமாக அப்படியே நம்ம பிரியாணி சாப்பிட்ற மாதிரியே டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரியான சாதம்லாம் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. எப்போதும் நம்ம குழம்பு அந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறத விட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். நல்லாவும் அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சும் சாப்பிடுவாங்க. ஸோ இந்த கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்சமாக இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். கிரேவி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம்.
இப்போ நீங்கள் பாஸ்மதி ரைஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா இதுக்கு ஒன்றுக்கு ஒன்றரை சேர்த்துங்க. சீரக சம்பாவும் உங்களுக்கு அதே கணக்கு தான், ஒன்றுக்கு ஒன்றரை. நான் நார்மல் ரைஸ் தான் எடுத்திருக்கேன். ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம ஒரு டம்ளர் சாதத்துக்கு ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி சேர்த்த பிறகு பார்த்திங்கன்னா லெமன் கொஞ்சமாக பிழிஞ்சிக்கலாம். லெமன் சேர்த்தும் போது அந்த புளிப்பு டேஸ்ட்டு நமக்கு சூப்பராக இருக்கும். சாதத்தில் சாப்பிடும்போது எல்லா டேஸ்ட்டுமே நமக்கு காரம், புளிப்பு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த சாதம் நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ஆல்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம அரிசியை அதோட சேர்த்தாச்சு. கடைசியாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்தேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸும் சீரக சம்பா யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரே விசில் போதும். நான் நார்மல் சாப்பாட்டு அரிசி எடுத்துருக்கனால ரெண்டு விசில் விட்டுருக்கேங்க. பாருங்கள், சாதம் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக நமக்கு பட்டாணி சாதம் ரெடி ஆயிடுச்சு. வீடே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசமாக இருக்கும். அதோடய ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு பார்த்திங்கன்னா சைடிஷ்ஷாக நான் காலிஃப்ளவர் மிளகு வறுவல் தான் வச்சுருந்தேன். இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சாதத்துக்கு கொஞ்சம் காரமாக வச்சு குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது பிரியமாக சாப்பிட்டுக்குவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த சாதமும் காலிஃப்ளவர் மிளகு வறுவல் இல்லைன்னா நீங்கள் உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். ஸோ இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friends, bye.